உலகினை காப்பதற்கு அவதாரம் அது உயர்ந்தது ஸ்ரீராமன் எனும் நாமம். உலகினை காப்பதற்கு அவதாரம் அதில் உயர்ந்தது ஸ்ரீராமன் எனும் நாமம். உலகினை காப்பதற்கு அவதாரம் அதில் உயர்ந்தது ஸ்ரீராமன் எனும் நாமம். அறிவாகத்த ஒரு அவதாரம் நாராயணா நமோ நாராயணா நமோ நாராயணா. அறிமுகத்த ஒரு அவதாரம் நமக்கு ஆசிதந்தா கீதை, அசிதந்தா கீதை, அசிதந்தா கீதை எனும் நாமோ. பாரினை போட்டவற்று பார்க்கடலில் துயின்று, பாரினை போட்டவற்று பார்க்கடலில் துயின்று. பாக்கியவதி லட்சுமி, பாக்கியவதி லட்சுமி, பாக்கியவதி லட்சுமி என்னை மார்பிலணிந்து கனிவர் தன்றி பரந்தாமா துயரனே சாயன யாரோ, கனிவர் தன்றி பரந்தாமா துயரனே சாயன யாரும். ஸ்ரீராமா ராமா ராமா. நாராயண நமோ நாராயணா நமோ நாராயணன் கங்காணி எழுதி தலைக்கண்கள் எல்லாம் முடித்துக் கொண்டு நேராக கைலாயம் என்ற உலகத்தின் மூத்த கடவுளான ஆதிப்பரம்பொருள் எம்பெருமான் ஈஸ்வரத்தை ஆசைப்பட்டு கொண்டு வந்தவர்தகத்திலே பாதியின் ஆதிபராசக்தி என்னவள் உமையவள் திருமாதமனத்தை நேராக பார்க்கிறதுக்கு சென்று பரமாவணி கண்மணி ஆசைப்பட்ட பங்கு பொருள் இல்லாத கபல்கமில்லை, பொருள் இல்லாத கபல்கம் இல்லாத என்கிற காரணத்தினாலே செல்வங்கள் புகழ் கல்வி வழி வெற்றி நன்மக்கள் பொருள் நல்குள் வெற்றி அறிவு அழகு பொறுமை இளமை துணிவு நோயின்மை வாழ்நாள் என்று சொல்லக்கூடிய 16 செல்வங்களுக்கு அதிபதியான பாட்டம் காலட்சம் ஆசைப்பட்டு நேராக சத்தியலோகம் என்ற ஆழத்திலே நீண்ட ஞானத்திலே வருங்காலத்திலே அனுகூலத்திலே மூலத்திலே பிரம்மன் நாயகர் வரவிருக்கிறான் வாசி முடிக்கிறான் என்று சொல்லக்கூடிய தந்தை பிரம்மனை நல்லாசி வீணை கிரமைந்தி வெள்ளிக்கல்லொடுத்து வெள்ளை பணி கொண்ட வெள்ளைக்கு மரத்தில் விட்டிருந்து வெள்ளை ஐயாசனத்தில் இன்று என்னை அரசோடு சரியாக சமைத்ததாய் என்று வழங்கக்கூடிய என்னுடைய தாய் உலகத்தின் கல்வித்தாய் அன்னவள் கலைமுதலிடம் ஆசைப்பட்டு நேராக வந்து கொண்டிருக்கிறேன். நான் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கழகத்தை ஏற்படுத்தாவிட்டாலே என்னுடைய சிரமமாகப்பட்டது 1008 சுகம். அவ்வளவு ஆனந்தமா?
என்னங்க சாமி, வர நாரதெல்லாம் வெடிக்கி வெடிக்கும் தான் சொல்றீங்க. ஒரு நாள் கூட நாங்களும் பார்க்கல, அவங்களும் பார்க்கல.
உங்க விருப்பம்.
அதனால அப்படியாவது அடிச்சாவது வெடிக்கட்டும்னு நாங்க நினைச்சா தலை வெடிக்குதா இல்லையா, லேசா தலைவலியாவது வரணும்ல.
என் தர வெடிக்கணும். உங்களை பிடிச்ச நேரத்தை பாருங்க. ஒரு நாள் இந்த உலகம் புற பாடுபட்ட உலகங்கள் மொத்தம் 14 உலகத்திற்கும் Narathar நான் ஒரு ஆள். இந்த ஒரு Narathar இருக்கும் போதே 14 உலகம் எவ்வளவு கஷ்டப்படும். ஒரு வேளை உங்க விருப்பப்படி 1008 சுக்குகளாக வெடித்தால் இவ்வுலகத்திலே 1008 Narathar அவதரிப்போம்.
அத்தனை முறை தான் வரும்ல, அத்தனை பக்கமா வருமா முடியும்?
எதுக்கு
வாசிக்கணும்ல. அப்புறம்
கலகம் முடிக்க வேண்டும் என்றால் யாரை வணங்க வேண்டும்? உலகத்தின் மூத்த கடவுள் சிவபெருமான் என்றால் உலகத்தின் முழுமுதற் கடவுள் எம்பெருமான் கணபதி விநாயகர் பெருமான் பிள்ளையார் சொல்லி போட்டு எந்த ஒரு காரியத்தை தொழுதாலும் அக்காரியம் நிச்சயம் நற்காரியமாக அமையும். மிருதங்கம் அப்படியே ஒரு வேளை வெடிச்சிச்சுன்னு வச்சுக்குவேன், ஒரு Narathar வீட்டுக்கு அனுப்பி மிருதங்கத்தை வச்சு வாசிச்சு சமாளிச்சு பாருங்க.
சரி, நீங்க வாங்க வீட்டுக்கு.
ஏன் என்கிட்ட இருக்க நாரதெல்லாம் பத்தாதா?
இவ்வரங்க மேடையில் கழகப்பிரியராக தோன்றி நடிக்கும் உடப்பம்பட்டியை சேர்ந்த Karthickraja அவர்களுக்கு எங்கள் விழா கமிட்டியின் சார்பாக இந்த மலர் மாலையும் பொன்னாடையும் போர்த்தப்படுகிறது.
பொன்னாடை நிமித்து மலர் மாலை சேர்த்து புகழாரம் சேர்த்த அன்பு கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் எங்களுடைய சர்வம் சார்ந்து கலை குடும்பத்தினர் சர்வம் நன்றி. நன்றி கிடந்த வணக்கம். வணக்கம்.
எந்திரிச்சு வாங்கயா.
சரணம் சரணம் சுவாமி, பேசும் தெய்வமே, பிள்ளை செல்வமே, பெருவாழ்வு தரவாய் பெருவாழ்வு தரவாணி. உலகத்தில் யாரை வணங்க வேண்டும்? நன்றி நன்றி நன்றி. உலகத்தில் யாரை வணங்க வேண்டும்? யாரை வணங்கினால் கலகம் கிடைக்கும் என்றால் உலகத்தில் மூன்று தொழில்கள்: ஆக்கல், அழித்தல், காத்தல். உலகத்தை படைப்பதோ பிரம்மதேவன். எவ்வாறு நால்வகை யோனி எல்வகை தொற்றும் 84 லட்சம் ஜீவராசிகள் உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை புண்ணிய ஜீவராசிகளும் என்னுடைய தந்தை பிரம்மனால் படைக்கப்பட்டவை. அழிக்கும் தன்மை மேற்கொண்டோர் மாமன் சிவனார். ஆனால் இவ்வுலகத்திலே மற்றும் குருமம் வராக மாமன், நரசிம்மன் ராமன், பரசுராமன், கண்ணன் கிழக்கு சொல்லக்கூடிய தசவதாரத்தின் மூலமாக கட்டி காத்துக் கொண்டிருக்கக்கூடியவன் என்னுடைய பாட்டன் பரந்தாமன். அப்பேற்பட்ட பரந்தாமன் ஸ்ரீமன் நாராயணன் என்னுடைய கழகத்திற்கும் ஒரு உரிமையாக இருக்க வேண்டும். பெருமாளை வணங்குவதற்கு முன்பாக வந்து இறங்கி இருக்கக்கூடிய இடமோ குறிஞ்சிகளும் குமரனுக்கேற்ற இடம், குன்றை இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். அப்பேற்பட்ட முருகனுக்கு சொந்தமான இடத்திலே என்னுடைய கழகம் நடைபெற வேண்டும் என்றால் முருகனுடைய அருள் கிடைக்க வேண்டும். எந்த ஒரு மொழிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு நம்ம தமிழ் மொழிக்கு உண்டு. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும்னா, உலகத்தில் எத்தனை மொழிகள் இருந்தாலும் உலகத்தில் மூத்த மொழி பழமையான மொழி தமிழ் மொழி. அதனாலும் சொன்னால் கல் தோன்றி மண் தோன்றா காலத்திற்கு முன்பே வாளோடு மூத்த மொழி பிறந்த தமிழ் அப்படின்னா, வாள் யார் கையில வச்சிருப்பாங்க? சண்டைக்கு போறவங்க. இந்த வாள் வச்சிருந்தாலே வீரம் அர்த்தமா. அப்ப தமிழ் மொழிக்கு முன்னாடி ஏன் வாழ வச்சிருக்காங்க? தமிழ் பிறக்கும் பொழுது வீரத்தோடு பிறந்ததா. அப்பேற்பட்ட தமிழ் மொழியை இவ்வுலகத்திற்கு எடுத்துரைத்தவன் எம்பெருமான் சிவபெருமான். சிவபெருமான் முருகனுக்கு எடுத்துரைக்க, முருகப்பெருமான் அகத்திய மாமுனிவருக்கு எடுத்துரைக்க, அகத்தியர் மதுரை என்பதிலே மூன்று தமிழ் சங்கங்கள் அமைத்து தமிழை வளர்த்தார்கள். அப்ப தேவலோகத்தில் இருந்த தமிழ் பூமிக்கு வருவதற்கு காரணமாக இருந்தவன் பாட்டன் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட முருகனுடைய புகழை பாடிவிட்டு பிறகு வந்த கழகத்தை தொடங்கலாம். சந்தனம் மணக்குதே, கற்பூரம் ஜொலிக்குதே, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குதே. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குதே.
இவ்விதங்கள் மேடையில் நாரதராக தோன்றி நடித்துக் கொண்டிருக்கும் உடப்பம்பட்டியை சேர்ந்த Karthickraja அவர்களுக்கு எங்களது மேலவீட்டின் பங்காளியின் சார்பாக இந்த 200 ரூபாயை அவருக்கு அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது.
உங்களுக்கு பெருமை சேர்த்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கெல்லாம் என்னுடைய சிரமம் சார்ந்த கலை குடும்பத்தினர் சுபாவம் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கிடந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். முருகனுடைய அருளால் கழகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் உள்ளே ஏதாவது ஒளிநயம் என்று சொல்லக்கூடிய சத்தம் கேட்க வேண்டுமே. ஆலவம்சு அற்புதமான சாரீரம் பெண்மணியாளுடைய குரல்வளமை இவ்வளவு இனிமையாக இருக்கிறது என்றால் அந்த பெண்ணை நேரில் பார்க்கும்பொழுது எவ்வளவு அழகாக இருப்பாள். பார்த்தாலும் பார்த்தேன் ரொம்ப மேனகை திலோத்தமை ஊர்வசி ஆகிய அனைத்து பெண்களையும் பார்த்து ஆசை வராத நாரதருக்கு இந்த பெண்ணை பார்ப்பதற்கு முன்பாக வர்ணிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டது. அழகிகளுக்கெல்லாம் அழகி பேரழகியாக இவள் இருப்பார் போல் இருக்கின்றது. ஆகையால் ஆலோலமாறு பெண்மணியால் நாமும் சிறிது நேரம் வர்ணிக்க வேண்டும் என்றால் இவளுடைய அழகை அத்திப்பழத்திற்கு நிகராக.
2.5 வருஷம்.
அத்தி பொண்ணு சேகப்பா, இந்த வள்ளி பொண்ணு சேகப்பா. நானே
சிகப்பு தாங்க உண்மையிலேயே.
என்ன Narathar சிகப்பான்ற ஒரு மாதிரி
இல்லைங்க, அந்த அம்மாவை நான் இது வரைக்கும் பார்க்கல, பார்க்காம வர்ணிக்கணும். ஒருவேளை நான் வர்ணிக்கும் போது கண் இப்படி இருக்கும் காது இப்படி இருக்கும் தவறா வர்ணிச்சுட்டா தேவை இல்லைங்க, தேவையில்லாததா இது.
என்ன கண்ணு இப்படியா இருக்கான்?
இருந்தாலும் Narathar மேன்மையானவர், சிகப்புக்கு நிகராக அந்த பெண்ணை வர்ணிக்கின்றேன், அதுலயும் ஒரு சிக்கல் இருக்கு.
என்னாச்சு?
அத்திப்பழம் பார்க்கறதுக்கு சிகப்பா தான் இருக்கும், ஆனா பிச்சு பார்க்கும்போது
ஆமா,
உள்ள புழு பூச்சியா இருக்கு.
வேலை ஏ அப்படி சொல்லி நீ எதுக்கு வந்து ஆனந்த வேலை நீ பார்க்கறியா?
அப்ப இத புழு பூச்சின்றீங்க இல்ல? வந்திருக்க வள்ளியம்மா நல்ல சிகப்பு தான்.
இருங்க இருங்க, எதுக்கு மனக்குறந்த ஒரு வார்த்தை கேட்போம். என்ன சொல்ற?
எப்படி இருந்தாலும் மேன்மையாகவே வர்ணிப்போம். ஒரு தேவலோக பொண்ணு பூலோகம் வந்தாலும் உன்னை கண்டு தேகப்பா.
அத்தி போன சிகப்பா, இந்த வள்ளி போன சிகப்பா, ஒரு தேவலோக பொண்ணு இந்திய வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா.
தீபம் வந்த வெண்ணிலவே,
நிலவே பெண்ணிலவே
மண்ணில் வந்த பெண்ணிலவே,
நிலவே பெண்ணிலவே,
எப்போது மாறாது இப்போது நான் அந்த
இந்த வள்ளி பொண்ணு சிகப்பா.
தேவலோக பொண்ணு பூலோகம் வந்தாலும் உன்னை கண்டு தேகப்பா. கட்டாயம் இன்னைக்கு சாமத்தில் இருக்கு சங்கதி.
இந்த வள்ளி பொண்ணு சிகப்பா.
இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு தேகப்பா.
காத்திருந்தா உயரத்துக்கு என்ன கண்டால் தள்ளி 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 செல்லா காத்திருந்தேன் காத்திருந்தேன்
காத்திருந்தே காத்திருந்தே
பூத்திருந்தேன் பூத்திருந்தேன் பூஜை
நிலவே நிலவே
மண்ணில் வந்த பெண்ணிலவே
நிலவே நிலவே
எப்போது மாறாது இப்போது
வள்ளி பொண்ணு சேகப்பா.
வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலும் ஒண்ணு கண்டு சிறப்பா.
நாரதராக தோன்றி நடிக்கும் ஒடுக்கம்பட்டியை சேர்ந்த Karthickraja அவர்களுக்கு SM industries சார்பாக உரிமையாளர் மயில்சாமி அவர்கள் சார்பாக அவருக்கு இந்த பாடலை பாராட்டி 100 ரூபாயை அன்பளிப்பாக வழங்குகிறார்கள். அடுத்தபடியாக கரிபா சேர்வை மகன் ஜெயக்குமார் அவர்கள் கணபதி கிளாஸ் உரிமையாளர் மற்றும் சுரேஷ் அவர்கள் இந்த 100 ரூபாயை அன்பளிப்பாக வழங்குகிறார்.
அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி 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 என்று இருந்த வணக்கம். பெரிய சாதனை ஒன்றை உங்கள் மத்தியில் நிகழ்த்தி காட்டாவிட்டாலும் உங்களுடைய மனமெல்லாம் புண்படாத வகையில் என்னுடைய கதை தொடரும் என்பதை எடுத்துக் கூறிக்கொண்டு ஆதி கொடுத்த வாக்கின்படி அமிர்தவல்லி சுந்தரவல்லி சொல்லக்கூடிய இரண்டு பெண் மாதர்களிலே அமிர்தவல்லி திருப்பரங்குன்றத்தை தெய்வயானை என்ற திருநாமத்துடன் முருகப்பெருமான் திருமணம் செய்து விட்டார். ஆனால் இளையவள் வள்ளியோ கண்ணனுக்காக விதிக்கப்பட்ட இந்த திரைச்சோலை மத்தியிலே காவலை மேற்கொண்டு ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று ஆயிரத்திக் கொண்டிருக்கிறார். வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த திருமணத்தினாலே நாரதருடைய தலையும் தப்பிக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இவளுடைய அழகை மீண்டும் ஒரு முறை வர்ணிக்க வேண்டும் என்றால் பூங்காற்றின் மூலமாக முருகப்பெருமானுக்கு தூது விடுவோம். பூங்காற்றே அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி போ, தனியா அவ இல்லாம நெஞ்சம் வாடுதே.
யார் சாமின்னு கேட்கிறாரு, வேற ஒண்ணும் இல்ல.
இல்லைங்க, நாரதரும் ஒரு பிறவிலி ஒரு பெண்ணை காதலித்தார். Narathar சாமியாரா போனது காரணமே அங்கேதான்.
அப்படியா?
ஸ்ரீமதிங்கிற ஒரு பெண்ணை காதலிச்சாரு, குரங்கு முகமா போனாரு. இன்னமும் கொஞ்சம் அதுல மனசு வேதனையில இருக்காரு.
ஏன் இன்னும் தீர்க்கல?
கதை இந்த பாட்டை பாட்டு இந்த சாயல் இருக்கா?
சும்மாவே அப்படிதான் இருக்கு.
இல்ல சாமி, இல்ல முன்ன இருந்ததுக்கு இப்ப நல்லா தான்.
நம்ம ரெண்டு பேர்த்த வச்சுமே அந்த கதையை சொல்லி முடிக்கணும். அந்த பாட்டு பாடணும்.
அம்மாடியோ கண்ணடியோ பொண்ணுமே.
அவனுக்கு என்ன போல அம்மா அப்பா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒரு தண்ணிக்கு சொந்தமில்லை அம்மா. இந்த ஓட்டை வீட்டு குடிசக்காரே சொல்லுவதெல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஒத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை நம்பி இருக்குது மண்ணை தானாக வளர்ந்த மரம் தானம்மா. ஒரு தாயாரு தந்தையாரு கூறம்மா. ஓடத்தில தண்ணீர் இன்னொருத்தி கண்ணீர், ஓடத்தில தண்ணீர் இன்னொருத்தி கண்ணீர், ஓடங்கொழி ஊரு சேருமா.
தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணி அடுத்து சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. இது பொம்மை இல்லை பொம்மை இல்லை உண்மை. எத்தனையோ பொம்மை செஞ்சே கண்ணம்மா, அது அத்தனையோ ஒண்ணு போல மின்னுமா? பதில் சொல்லம்மா. கண்ணாலே கண்ணாலே கண்ணான குயிலே, சாமி கண்ணாலே கண்டாலே என்னோட மயிலே.
பட்டின மாடு கட்டி பாட கறந்து வச்சா பாட்டிற்கு போனதுன்னு சொன்னாங்க. சொன்னவங்க வார்த்தையிலே குத்தம் இல்லை. சித்தகத்தி நானும் ஒண்ணு ஒத்துக்கல. உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்திலே மேகி சொன்னாங்க. மேகி சொல்லையிலே நாயம் மன்னகன்னாத்தா
பட்டு வந்த ரோஜாவா பார்த்தது மூடாதா, பாசம் நீரடிச்சே ஆசையுடன் வளர்ந்து அள்ளி வச்ச நிலையிலே முள்ளிருந்து பட்டதம்மா.